அதே போன்றுதான் ஒரு சமூகமாக வாழுகின்ற மனிதன் அந்த சமூகத்திலே தனக்கு என்று இஸ்லாமிய உறவுகளை கண்டிருப்பான், தனக்கென்று ஈமானிய உறவுகளை கண்டிருப்பான். பிரார்த்தனை செய்கின்ற நேரம் பிரார்த்தனையுடைய ஒழுக்கங்களில் ஒரு மூமின் தனக்கு மட்டும் துஆ கேட்க கூடாது. தன்னோடு சேர்ந்து வாழுகின்ற ஈமானிய உறவுகளுக்கும் இஸ்லாமிய உறவுகளுக்கும் துஆ செய்கின்ற ஒரு பழக்கத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் அழகான ஒரு வழிமுறையை காட்டுகிறான். சூரத்துல் ஹஷ்ர், சூரத்துல் ஹஷ்ர், அல் ஹஷ்ர் என்று சொல்லப்படுகின்ற அந்த அத்தியாயத்தின் 10வது வசனத்தை படிங்க. அதுக்கு முன்னால இருக்கிற 2 வசனத்தை படிங்க. சூரத்துல் ஹஷ்ருடைய 8வது 9வது வசனங்களை படித்து போட்டு இந்த வசனத்தை படிங்க. அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்கிறான்? ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தை அல்லாஹ் 3 வகையா பிரிக்கிறான். யார் உம்மத்து? முஹம்மது நபி அவர்களோட உம்மத்தை அல்லாஹ் 3 சாராராக பிரிக்கிறான். அதுல ஒரு சாரார் யார் தெரியுமா? முஹாஜிர்கள் என்று சொல்லப்படுகின்ற சொந்த நாட்டை விட்டுவிட்டு, மக்கமா நகரை விட்டுவிட்டு ஹிஜ்ரத்து செய்து மதீனாவுக்கு போனவர்கள். அவர்கள் அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்கிறான். இரண்டாவது சாரார் இஸ்லாத்துக்காக ஹிஜ்ரத்து செய்து வந்த அந்த சமூகத்தை அரவணைத்து தன்னுடைய நாட்டிலே இடம் கொடுத்து தன்னுடைய சொத்திலே பங்கு கொடுத்து அவர்களை அரவணைத்த அன்சாரிகள் என்று சொல்லப்படுகின்ற மதீனத்து நபித்தோழர்கள், அவர்களையும் அல்லாஹ் வெற்றி பெற்றவர்கள் என்று புகழ்ந்து சொல்கிறான். வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம். 9வது 10வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றது என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ்வோட உம்மத்துல முஹாஜிர்கள் வெற்றி பெற்றவர்கள், அன்சாரிகள் வெற்றி பெற்றவர்கள். இந்த இரண்டு சாராருக்கும் பிறகு மறுமை வரைக்கும் வரக்கூடிய மூன்றாவது சாரார், அவங்களோட பண்பு என்ன தெரியுமா? வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம் யகூலூன, அவர்களுக்கு பின்னால வந்தவங்க செய்யற துஆ தான் ரசூலுல்லாஹ்வோட உம்மத்துல மூன்றாவது சாரார் எங்களை கொண்டு போய் சேர்க்கும். என்ன துஆ தெரியுமா? இந்த துஆவை எந்த ஒரு முஃமினும் மறந்துடக்கூடாது. அவன் கேட்கின்ற பிரார்த்தனைகளுள் அதிகமான நேரங்களில் கேட்க வேண்டிய ஒரு பிரார்த்தனை ஏன்? ரசூலுல்லாஹ்வோட உம்மத்துல நம்ம இடம் பிடிக்க வேண்டியிருக்குது. என்ன துஆ தெரியுமா? ரப்பனா, எங்கள் இறைவா, இக்ஃபிர் லனா, எங்களுக்கு நீ மன்னிப்பளிப்பாயாக, வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், எங்களுக்கு முன்னால் ஈமானோடு முந்திச் சென்றார்களே அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களை பற்றி எந்த குரோதத்தையும் எங்களுடைய உள்ளத்தில் வைத்து விடாதே இறைவா. இன்னக ரஊஃபுர் ரஹீம், நீ இரக்கம் உள்ளவன் கருணை மிக்கவன் என்று துஆ செய்வார்களாம் ரசூலுல்லாஹுடைய உம்மத்தில் மூன்றாவது சாரார்.
அன்பார்ந்தவர்களே, இந்த துஆ சாதாரணமான ஒரு துஆவா இது? இல்லை, இது சாதாரணமான துஆவல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்திலே, முஹம்மது நபியுடைய உம்மத்திலே மூன்றாவது அணியில் எங்களை கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு துஆ தான் இந்த துஆ. நானும் நீங்களும் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தில் உள்ளவர்கள் என்று நிரூபித்து காட்ட வேண்டுமா? இந்த துஆ எங்களுக்கு பாடம் இருக்க வேண்டும். எங்களுடைய பிரார்த்தனைகளில் இந்த துஆவை அதிகம் அதிகம் கேட்கின்ற மனிதர்களாக மாற வேண்டும். இதில் இருக்கிற ஆகப்பெரிய பயன்பாடு என்ன தெரியுமா? எங்கட பாவத்துக்கு மன்னிப்பு தேடுறோம். எங்களுக்கு முன்னால ஈமானோட மௌத்தா போனாங்களே அவர்களோட பாவத்துக்கு மன்னிப்பு தேடுறோம். சமகாலத்தில் வாழும் பொழுதோ ஒவ்வொரு மனுஷனை பார்த்தா ஒவ்வொரு சிந்தனை உள்ளத்துக்கு வருது பாருங்க. ஒவ்வொரு மனுஷனை பார்த்தா ஒவ்வொரு விதமா நினைக்கிறோம் பாருங்க. விரோதம், குரோதம், வைராக்கியம் எல்லாம் நம்மட உள்ளத்துல இருக்குது. அல்லாஹ் என்ன தெரியுமா கேட்க சொல்கிறான்? வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனூ. இறைவா, ஈமான் கொண்டவர்களை பற்றிய வெறுப்பை எங்கட உள்ளத்துல வச்சிராதே, ஈமான் கொண்டவர்களை பற்றிய குரோதத்தை உள்ளத்துல வச்சிராதே. இந்த துஆவை கேட்போம் சகோதரர்களே. நிச்சயமாக இந்த துஆ எங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்தும். யாரை பார்த்தாலும் உள்ளத்துல கெட்டெண்ணம் இருக்குது, அப்படிதானே? யாரை பார்த்தாலும் உள்ளத்துல விரோதம் இருக்குது, யாரை பார்த்தாலும் உள்ளத்துல குரோதம் இருக்குது. அன்பாண்டவர்களே, Quran சுன்னாவை பேசுறதுல உச்சகட்டத்துல போய் நிற்கிறான். அவனுடைய உள்ளத்தை பார்த்தா உள்ளவனை பத்தி உள்ள விரோதம் குரோதம் எல்லாம் உள்ளத்துல இருக்குதுண்டா. காரணம் என்ன தெரியுமா? இந்த துஆக்கள் எங்களிடத்தில் பழக்கத்தில் இல்லாமல் போய்விட்டது. எனவே நம்ம அல்லாஹ்ட்ட துஆ கேட்கணும், தன்னுடைய உள்ளம் சுத்தமா இருக்கணும். அடுத்தவங்களை பத்தி தப்பபிப்பிராயம், அடுத்தவர்களை பற்றிய கெட்ட உணர்வுகள், அடுத்தவர்களை பற்றிய மோசமான எண்ணங்கள் எங்களோட உள்ளத்துல இல்லாம சுத்தப்படுத்த வேண்டுமா? இந்த துஆவை கட்டாயம் பாடமாக்குங்க. என்ன துஆ? ரப்பனா ஃபிர் லனா வலி இஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். ரப்பனா எங்கள் இறைவா, இக்ஃபிர் லனா எங்களுக்கு நீ மன்னிப்பளிப்பாயாக, வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், ஈமானில் எங்களை விட முந்தி சென்றார்களே அவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக, வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை பற்றி விரோதத்தை எங்களுடைய உள்ளத்தில் வைத்து விடாதே. ரப்பனா எங்கள் இறைவா, இன்னக ரஊஃபுர் ரஹீம், நீ இரக்கமுள்ளவன் கருணை மிக்கவன் என்ற இந்த துஆ கட்டாயம் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தில் இடம் பிடிக்கின்ற ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய துஆ.